அது மட்டுமல்ல, கமாண்டர் ஆண்களால் தான் முடியுமா, பெண்களாலும் முடியும் என்ற வரலாற்றை தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல இந்தியாவிலே உருவாக்கி காட்டியவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் பெண்களுக்காக முன்னுரிமை வழங்கினார். நான் இதெல்லாம் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், உங்களை போன்றவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இல்லை என்றால், நான் நேற்றைய தினம் ஒரு இடத்திலே பேசுகிற போது, ஒரு மருத்துவரிடத்திலே பேசுகிற போது, ரங்கசாமி என்பவர், ரங்கநாதன் என்பவர், கோவையிலே இருக்கிற மருத்துவமனையிலே நான் சந்தித்தேன்.
அப்போது சந்திக்கிற போது அவர் சொன்னார், 1970 நாங்கள் 30 மருத்துவர் தான் அமெரிக்காவுக்கு சென்றோம் என்றார். இப்போது எவ்வளவு பேர் இருக்கிறார் என்று கேட்டார். ஏறத்தாழ எல்லா துறையிலும், சாப்ட்வேர் துறையில இருந்து, மருத்துவ துறையில இருந்து, பொறியாளர் இருந்து விஞ்ஞானி வரையிலும் 50,000 பேர் இன்றைக்கு தமிழ்நாட்டை சார்ந்தவர் இன்றைக்கு வாழுகிறார் என்று சொன்னார். அதற்கு யார் வித்துட்டார் என்று சொன்னால், புரட்சி தலைவர் 1980 ஜப்பானுக்கு செல்கிறார். சென்று திரும்புகிறார் அரங்கநாயகத்தோடு. வந்தவுடனே அவர் திட்டத்தை நிறைவேற்றுகிறார். தனியார் பொறியியல் கல்லூரியை கொண்டு வரலாம் என்ற திட்டத்தை நிறைவேற்றுகிறார். அரசால் கொண்டு வர முடியாது. இன்றைக்கு 493 பொறியியல் கல்லூரி இருக்கிறது. 3 லட்சம் மாணவர்கள் படித்துவிட்டு பல்வேறு நாடுகளிலே பணியாற்றுகிற வாய்ப்பை உருவாக்கி தந்த தலைவர் தான் புரட்சி தலைவர் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. பசியும் தீர்த்தான், இல்லத்தையும் மகிழ்ச்சியோடு வைத்துக் கொண்டான். படிக்கின்ற குழந்தைகளுக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கி காட்டினான். நான் இதற்காக சொல்லி சொன்னால், இன்றைக்கு படிக்கின்ற குழந்தைகளுக்கு 1000 படிக்க வைத்ததே புரட்சி தலைவர் எம்ஜிஆர், மறந்துவிடக் கூடாது. இதெல்லாம் எதற்காக சொல்லி சொன்னால், இது வித்திட்டவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இதற்கு திட்டத்தை தீட்டி வரலாறு படைத்தவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் 14 பொருளை வழங்கினார். இந்திய நாட்டின் வரலாற்றில், தமிழகத்தின் வரலாற்றில் புரட்சி தலைவர் அம்மாவுடைய திட்டங்களை நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஒரு காலத்திலே 25 ஆண்டு காலத்திற்கு முன்னாலே அத்தானியில் வாழுகிற, அந்தியூரில் வாழுகிற மக்களுக்கு ஒரு குடும்பத்திற்கு ஒரு சைக்கிள் மட்டும்தான் இருக்கும். பள்ளிக்கு செல்கிற குழந்தைகள் கேட்கின்ற போது தாய் தந்தையிடத்திலே கண்ணீர் சிந்தி, நான் 10 கிலோமீட்டர் நடந்து வருகிறேன், எனக்கு சைக்கிள் வாங்கித்தார் என்று கேட்டால், அப்போது தாயும் தந்தையும் 2000 ரூபாய் கடன் இருக்கிறது, இதையே கட்ட முடியவில்லை, பணம் கிடைக்கட்டும் நான் கொடுக்கிறேன் பா. எந்த தாய் தந்தையிடத்திலே பெண்ணும் அந்த மாணவ மாணவிகளும் சென்று சைக்கிள் வாங்கி தாருங்கள் என்ற வரலாற்றை மாற்றி, அம்மா கொடுத்த சைக்கிளை தாருங்கள் நான் ஓட்டி பார்க்கிறேன் என்று அப்பாவை மாற்றி காட்டிய வரலாறு என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இதெல்லாம் எதற்காக சொல்லி என்று சொன்னால், வளர்ந்து வருகிற விஞ்ஞான உலகம், உலகத்தில் ஐடி இங்க இருக்கிற படிக்கிற மாணவர்கள் லேப்டாப் 12,000, 5,17,000 பேருக்கு வழங்கினார்கள். இந்தியாவிலே இறுதி வரை, நம்முடைய ஆட்சி நிறைவு வரை 53,72,000 பேருக்கு மடிக்கணினி வழங்கிய வரலாறு இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடைபெற்றது. இன்னைக்கு 10,000 கொடுத்து சரி பண்ணிட்டு இருக்கிறீங்க 7 லட்சம் பேருக்கு. 12,000 ரூபாய் 5,17,000 பேர்கள் மறந்துவிடக்கூடாது. திட்டங்கள் எப்படி சென்று கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். தாலிக்கு தங்கத்திற்கு 786 கோடி ரூபாய் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த திட்டத்திலே இது இணைக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் எதற்காக சொல்லி என்று சொன்னால், நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். தேர்தல் அறிக்கையிலே நாம் கொடுத்தது நாம் 1500 கொடுக்கிறோம் என்றோம். 1000க்கு நீங்களும் ஓட்டு போட்டாங்க பல பேர். இங்கே வெங்கடாஜலம் ஜெயிச்சிட்டார். இப்ப திருப்பதியில் இருக்கிறார் மலையேறி. நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த தொகுதியில் பெரியசாமி என்பவர் யார் என்று கூட உங்களுக்கு தெரியாது. தமிழ்ச்செல்வி இங்கே இருக்கிறார். அப்பா சேவல் புறாவிலே சத்தியமங்கலத்திலே தாளவாடியிலே ஒரு ஆசிரியராக இருந்தவர். அவரை அடையாளம் காட்டியவர் நீங்கள். சேவல் புறாவிலே இந்த தொகுதி ஒரு நாளும் தோல்வி என்பதை அந்தியூர் வரலாற்றே இல்லை, வரலாறு படைக்கப்பட்டது அந்தியூர். ஆகவே இதை நான் சொல்லுகிறேன், நாம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம், காலத்தை சுரண்டு பணியாற்றுகிற நேரம். நான் இன்றைக்கு குறிப்பிட விரும்புகிறேன், என்னை பொறுத்தவரையிலும் தொண்டனாக இருந்தது இயக்கத்திற்கு பணியாற்ற தயாராக இருக்கிறேன். மறந்துவிடக்கூடாது. தொண்டரோடு தொண்டர்ந்து பணியாற்றுவேன். இயக்கத்தை சரியான முறையில் 2026 ஆட்சி கட்டளை அமர்வதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் செய்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்டி இயக்கத்தை மீண்டும் வலிமையோடு உருவாக்குவதற்கு நீங்கள் அத்தனை பேரும் ஒத்துழைப்பை நல்கிட வேண்டும் என்று உங்கள் பொற்பாத மலர்களை வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேலு என்கிற மருதமுத்து நன்றி உரையாற்றுவார்.
இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய மாண்புமிகு சாதனைச்செம்மல் ஐயா அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய மேட்டுப்பாளையம் மாவட்ட கழக, ஒன்றிய கழக, பேரூர் கழக அனைத்து நிர்வாகிகளுக்கும் அத்தானி பேரூர் கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்கே அருகில் உள்ள கமல மண்டபத்தில் இரவு உணவு அனைவருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே அனைவரும் உணவருந்தி செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேடைக்கு பின்புறம் உள்ள கமல மண்டபத்தில் உணவருந்து செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வேட்டியே கிடையாது.
வருணா.
ஓய்.
சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.
இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். நீ.